ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். இன்னைக்கு மே 22, 2024. ஸோ இன்னைக்கு நிறையா ஸ்டாக் அனாலிசிஸ் பார்க்கறதுனால நமக்கு டிவிடெண்ட்ஸ் அண்ட் ரிசல்ட்ஸை பற்றி பார்க்க டைம் கிடையாதுங்க. ஸோ இன்றைக்கி வெறும் அனாலிசிஸ் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் மேலே டவுட் இருக்குது, இல்லை என்ட்ரிக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டாக் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கான வீடியோவில் அதை பற்றி பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிட்டடை பற்றி பார்க்கலாம். இது வந்து கடந்த ஒரு 4-5 வாரமாக நல்லா உயர்வாக கண்டுக்கிட்டு வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 400 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ஒரு பிரேக் அவுட் கேண்டல் ஃபினிஷ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 2 வாரம் கன்சால்டேஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ரேலி இப்போ 740 ரூபாவில் இருக்குது. இந்த இடத்துல நியூ என்ட்ரி ரெக்கமெண்ட் பண்ணப்படாது. ஸோ என்ட்ரி எடுக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிடுங்க. Because இது நல்லா ஏறிடுச்சு, எப்போ வேணால் கீழே விலகலாம். ஏன் இன்றைக்கி பை பண்ணால் நாளைக்கே கூட கீழே விலகலாம். இந்த வாரம் இன்வெர்டட் ஹேமர் வந்து தொடர்ந்து கீழே வரலாம், நம்மளால் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் ஹிந்துஸ்தான் ஜிங்கை ஸ்கிப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு கொச்சின் ஷிப்யார்ட் கம்பெனி. இதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் 1641 ரூபாய். ஏற்கனவே ஒரு ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டை 1000 ரூபாயில் கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டாக் உயர்ந்து 1350இல் ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலில் இருந்துச்சு. ஸோ கடந்த ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி அந்த ரெசிஸ்டன்ட் லெவலை பிரேக் அவுட் பண்ணியிருக்குங்க. நம்ம ஹைலைட் பண்ண அந்த ஏரியா தான் பிரேக் அவுட் கேண்டில். ஸோ நம்ம பிரேக் அவுட் கேண்டிலுக்கு மேலே என்ட்ரி எடுத்துகிட்டு ஸ்டாப் லாஸை கீழே வச்சுருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு 15 to 18% ப்ராஃபிட் இருந்திருப்போம். ஸோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம். புது என்ட்ரி எடுக்கிறவங்க கொச்சின் ஷிப்யார்டை அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இது எல்லாமே என்னுடைய வியூஸ் அண்ட் அனாலிசிஸ் தான். ஸோ உங்களுடைய அனாலிசிஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா என்ட்ரி எடுக்கலாம் உங்கள் ஓன் ரிஸ்கில். நம்ம இந்த பங்கை வாங்குங்க, வாங்க வேணான்னு ஸ்ட்ரிக்டாக சொல்ல கிடையாது. நெக்ஸ்ட்டு ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் 341 ரூபாய் 75 பைசா. நேற்று ஒரு நல்ல உயர்வை கொடுத்த இந்த பங்கு கரெக்டாக ரெசிஸ்டன்ட் லெவலில் போய் நிற்குதுங்க. அந்த ஹைலைட் பண்ண ஏரியா தான் ரெசிஸ்டன்ட் ஜோன். இந்த ரெசிஸ்டன்ட் ஜோன் 2024 ஜனவரி மாதம் வந்துச்சு. அதை 3 மாதம் கழிச்சு இந்த ஸ்டாக் டச் பண்ணியிருக்கு. ஸோ இங்கேருந்து ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். கன்ஃபார்ம்டு என்ட்ரி கிடைச்சா மட்டும் என்ட்ரி எடுங்க.
நெக்ஸ்ட்டு hudco limited. இந்த ஸ்டாக்கோட மார்க்கெட் ப்ரைஸ் 270 ரூபாய். ரைசிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்னை ஃபார்ம் பண்ணி அந்த பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. கன்ஃபர்மேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இன்வெர்டட் ஹேமல் அதோடைய ஹையை பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. 20 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ரைசிங் ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் கொடுத்துருக்கு ஹெவி வால்யூமில். ஸோ இதோடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரீடெஸ்டிங் நடக்க ஹை சான்ஸ் இருக்கிறதுனால வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி 258, 55 வரும்போது என்ட்ரி எடுக்கலாம். இதுதான் ஹட்கோடைய ஹார்லி சார்ட். ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிரேக் அவுட் கொடுத்த கேண்டிலும் ஸ்ட்ராங்காக இல்லை, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்த கேண்டிலும் ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ புல் பேக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். 255, 58 வரும்போது என்ட்ரி எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் vedanta limited பற்றி கேட்டார். இதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் 496 ரூபா, சாரி 91 ரூபாய் 70 பைசா. இதில் ஃபர்தராக என்ட்ரி எடுத்தீங்கன்னா பிக்கஸ்ட் ரிஸ்க் இருக்குது. காரணம் இதோடைய ஸ்டாப் லாஸ் 420 ரூபாயில் இருக்குது. ஸோ ரொம்ப பிக்கஸ்ட்டு ஸ்டாப் லாஸ். ஸோ இதை அவாய்ட் பண்ணிடுங்க. என்ட்ரி இதில் டைரக்ட் புல் பேக் இல்லை டீப்பான ரீடெஸ்டிங் நடக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். இந்த ஷேர் ஏற்கனவே ஃபாலிங் ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ 20 இல்லை 44% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ 44 ரிட்டர்ன்ஸ்க்கு மேலே தான் இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஏற்கனவே நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுத்த காரணத்தினால இது மறுபடியும் பேக் அடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். வேதாந்தாவை இப்போதைக்கு அவாய்ட் பண்ணுங்கள். பட் வாட்சஸில் வச்சுட்டு டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். என்ட்ரி பாயிண்ட் வரும்போது என்ட்ரி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது BEL. BEL பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதத்தில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. இப்போதைக்கு இது ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு biggest candle bearish candle form ஆனதுனால நீங்கள் இதை அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. இதை விட நிறைய பங்குகள் இருக்குது. ABFRL, hudco, Coal India. So அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணுற அளவுக்கு என்ட்ரி இருக்குது. ஸோ அதை அனலைசிஸ் பண்ணிட்டு அதில் போகலாம். BEL hold பண்ணுறவங்க ஒரு 80% ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது நல்லது. சென்ட்ரல் பேங்க் இதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் 65 ரூபா 60 பைசா. கரெக்டாக 20 டே மூவிங் ஆவரேஜை கிராஸ் ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஹெவி வால்யூமில் கொடுத்துருக்கு. இது மேபி மார்க்கெட் பாசிட்டிவாக இருந்ததுனால கூட நடந்திருக்கலாம். பட் இந்த இடத்துல ஒரு ரிஸ்க் என்ட்ரி இருக்குங்க. இப்போ பை பண்ணுறவங்க பை பண்ணி ஹோல்டு பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் 63 ரூபாவில் வச்சுக்கலாம். இன்றைக்கி பிரேக் அவுட் கேண்டில் கொடுத்தாலும் நாளைக்கு பிரேக் அவுட் கேண்டில் கொடுத்தாலும் ஹோல்டு பண்ணுங்கள். அப்படியே ரிவர்ஸ் வந்தாலும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகினாலும் ஒரு பெரிய ஒரு லாஸ் உங்களுக்கு வராது. பட் இது ஒரு ரிஸ்கி என்ட்ரி தான். ஃபர்தராக அனலைஸ் பண்ணிட்டு கூட இதை நீங்கள் பார்க்கலாம்.
ரிஸ்க் எடுக்க யோசிக்கிறவங்க ஒரு 2 டேஸ் 3 டேஸ் வெயிட் பண்ணுங்கள். ஸ்டாக் எப்படி மூவ் ஆகுன்னு நமக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கும். மேபி இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக்கர் கொடுத்துச்சுன்னா அதுவும் ஹெவி வால்யூமில் நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். பிரேக் அவுட் கேண்டில் கீழே ஸ்டாப் லாஸை வச்சுக்கலாம். NHPC, இந்த NHPC market price 103 ரூபா 10 பைசா. பட் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஒரு 120 ஸ்டாக்ஸ் வச்சுருக்கேன், இப்போ நான் அதை 105 ரூபாவில் வாங்கினேன், ஷேர் கீழே விழுந்துகிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொன்னாங்க. ஸோ நான் அப்போ சொன்ன பதில் தான், நீங்கள் வந்து 79 ரூபா வந்து ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். எப்போ கேண்டில் அதை அந்த ரேஞ்சுக்கு கீழே ஓப்பன் ஆகுதோ அப்போ நீங்கள் விற்றுட்டு வெளியே வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் சொன்ன ப்ரைஸில் வந்து சப்போர்ட் தான் எடுத்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 5 மாதத்துக்கு அப்புறம் 103 ரூபாவில் பிரேக்கர் கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு அருமையான என்ட்ரி. மறுபடியும் 115 ரூபாய்க்கு போக சான்சஸ் இருக்குது. மேபி வால்யூம் நல்லா இருக்கிறதுனால, இத்தனை நாள் கன்சல்டேஷனால் இன்னும் ஹையரான ஹை ஃபார்ம் பண்ண சான்சஸும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள், என்ட்ரி எடுக்கலாம். 103ல் என்ட்ரி எடுத்துகிட்டு ஸ்டாப் லாஸ் இந்த பிரேக் அவுட் கேண்டில் கீழே வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்ததில் hudco, கோல் இண்டியா, NHPC இதெல்லாம் ஒரு கன்சிடர் என்ட்ரி இருக்குது. அப்புறம் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கோல் இண்டியா ஷேர் தான். இதில் பாருங்கள், அழகான இந்த பீனட் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸ்டாக் கீழே மேலே, மறுபடியும் ஸ்விங் டச், மறுபடியும் third swing touch, fourth swing touch, fifth டச்சில் பிரேக்கர் கொடுத்துச்சு. ஸோ இந்த ஃபிஃப்த்து டச்சில் ஒரு நல்ல ஒரு வால்யூமில் ஒரு ஃபுல் கேண்டில் வந்து இருக்குது. கன்ஃபார்ம்டு கேண்டில் 490 வந்து ஒரு அருமையான என்ட்ரி. 468 வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. டார்கெட் ஒரு 592 ரூபா போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு 21% ரிட்டர்ன் ரேஷியோ வந்து இருக்குது. ஸோ அதனால் பை பண்ணி ஹோல்டு பண்ணுங்கள். If stop loss hit exit ஆகிடுங்க. மார்க்கெட்டில் எப்போவுமே ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது வந்து hindpetro மார்க்கெட் ப்ரைஸ் 526 ரூபா 85 பைசா. இன்னும் பிரேக் அவுட் கொடுக்கலங்க. பட் BPCL, Indian ஆயில்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேலியை கொடுத்து முடிச்சிருச்சு. ஆனால் இந்த ஷேர் இன்னும் ரேலியவே ஸ்டார்ட் பண்ணல. மேபி நெக்ஸ்ட்டு பிரேக் அவுட்டில் அந்த ரேலி வர வாய்ப்புகள் இருக்குது. BPCL, IOC and இன்னொரு ஸ்டாக் என்ன ஸ்டாக்கு, சென்னை பெட்ரோலியம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா குட் ரேலி, அமேசிங் ரிட்டர்ன்ஸ். அதே மாதிரி அதே செக்டாரில் இருக்கிற இந்த பங்கும் மேலே போக சான்சஸ் இருக்குங்க. ஸோ அதனால் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். பிரேக் அவுட் வந்த உடனே என்ட்ரி எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு BDL. BDL வந்து 3 டேஸில் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20% 25% கொடுத்துச்சு. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2535 ரூபா சம்திங் இருக்குது.
மேபி ஷேர் வந்து இன்வெர்டர் ஹேமர் ஃபார்ம் ஆயிருக்கு, அங்கேருந்து கீழே வரலாம். இதை வந்து கிரே ஸ்டோன் டோஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சிக்னல் கொடுக்குற பங்கு ஹை வால்யூமில் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு 2050 ரூபா வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து ஒரு ரீடெஸ்டிங் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா rising trend line break out தான் இது கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு கேண்டில் இருக்கிறதுனால புல் பேக்குக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ரீடெஸ்டிங், டீப்பான ரீடெஸ்டிங் சொல்லுவாங்க. அதாவது ஸ்டாப் லாஸ் ஒரு பாயிண்ட் வச்சுருக்கேன்னா அதை டச் பண்ணி அங்கே ஒரு 3 நாள் கன்சல்டேட் ஆகி மறுபடியும் மேலே போகும். ஸோ அப்படி தான் GRSE பங்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி போக சான்ஸ் இருக்கிறதுனால வெயிட் பண்ணுங்கள். ரீடெஸ்டிங் வந்துட்டு கன்ஃபார்ம்டு கேண்டில் வரும்போது என்ட்ரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு JSW steel limited, இதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் 923 ரூபா 45 பைசா. ஸோ இன்றைக்கி கன்ஃபார்ம்டு கேண்டில் வந்திருக்குங்க. பட் 3 டேஸ்க்கு முன்னாடி இந்த ரெசிஸ்டன்ட் லைன் 895.90 இதை வந்து 2024 ஜனவரி மாதம் பாயிண்ட் பண்ணுச்சு. அந்த ரெசிஸ்டன்ட் லைனை இந்த ஸ்டாக் 3 டைம்ஸ் டச் பண்ணி கீழே விழுந்துருச்சு. அதில் தேர்டு டைம் வந்து பிரேக் அவுட் கொடுத்து நெக்ஸ்ட் டேவே அது கீழே விழுந்துருச்சு. அந்த ஏரியாவை தான் நான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு மறுபடியும் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஸ்டாக்ஸ் வந்து பிரேக் அவுட் கொடுக்கும். நெக்ஸ்ட் அது ஃபேக் ஆகும், ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகலாம், ஒரு பிக் லாஸ் கூட வரலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் தயங்கினீங்கன்னா நெக்ஸ்ட் ட்ரேட் எடுக்க முடியாது, கிளிட்டரிங் ஸ்டாக்ஸை உங்களால் பிக் பண்ணவும் முடியாது. ஸோ அதனால் ரிஸ்க் எடுக்கணும், அது கேல்குலேட்டட் ரிஸ்க்காக இருக்கணும், அந்த ரிஸ்க் உங்கள் ஓன் ரிஸ்க்காக இருக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு AGS logistic, இந்த ஸ்டாக் 708 டச் பண்ணி கீழே விழ வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த வீடியோடைய லாஸ்ட்டு பங்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். இது போன்ற வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thanks for வாட்சிங். Tata, bye.